ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் வாழைப்பூவை எடுத்துக்கிறேன். அதை உள்ளே உள்ள நரம்பையும் அந்த பிளாஸ்டிக் இதழையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வாழைப்பூவை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கடலை மாவு, அது கூட உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண இந்த மிக்சரில் வாழைப்பூவை டிப் பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிற எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதை தான் நம்ம மீன் குழம்புக்கு பதில் சேர்க்க போகிறேன். இப்போது குழம்பு செய்கிறதுக்காக ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடுகு, சோம்பு, வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் அரைச்சி எடுத்து அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதோட ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலா பச்சை வாசனை போனதும் இதோட ஒரு சின்ன துண்டு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் இதோட மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்ததும் இதோட ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வேக விட்டுக்கிறேன். இப்போது கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான சைவ மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.